இந்த ஊருக்கு யாரும் வரமாட்டாங்கப்பா, நான் சொல்கிறத கேளு. இந்த ஊரில் யாரும் வரமாட்டாங்க, வந்தாலும் இருக்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க.
இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம் தாங்க. அந்த விவசாயத்தை செய்யக்கூடியவங்க வந்து கிராமங்கள்ல தாங்க வந்து பெரும்பான்மையோர் வந்து இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊரே அழிஞ்சு போய் செதஞ்சு போய் ஒரு அத்திப்பட்டி மாதிரி வந்து காணப்படுறது மனசுக்கு ரொம்பவுமே வேதனையா வந்திருக்குங்க.
வசதி இல்லைன்னு சொல்லி இதுக்கு போயிட்டாங்க, மதுரை பக்கம், தேனியை பக்கம், கோயம்புத்தூர் பக்கம். இந்த ஊர் பெரிய ஜமீன் ஊர். ஜமீன் ஊர், ஜமீனாக வாழ்ந்தவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ யாரும் இல்லை. ஒத்த குடும்பம் வர்றவங்கெல்லாம் அதுதான் சொல்லுவாங்க, ஒரு ஆளாக இருக்கே எப்படி இருக்கேன்னு.
இப்போதாங்க புதுசாக தார் ரோடு போட்ட மாதிரி வந்துருக்குது. ஆனால் இந்த ஒரு ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிமெண்ட் ரோடோ ஒரு ஃபேவர் பிளாக் ரோடோ எதுவுமே இல்லாமல் வந்து ரோடே வந்து மறைஞ்சு போய் முட்புதர்களால் சின்ன ஒத்தையடி பாதை மாதிரி தாங்க வந்து தெரியுது.
அது வந்து முன்னோர்கள் வந்து அப்போ ஏதோ ஒரு இதில் சாபம் சாபம் வச்சுட்டாங்க. அந்த
kuchampatti ஊர் எங்கே இருக்கு? குச்சம்பட்டின்னு ஒரு ஊர் தெரியல. அண்ணா, kuchampatti ஊர் எங்கிட்ட இருக்கு?
kuchampatti இங்கிட்டு தானே இருக்கு. kuchampatti
இங்கிட்ட இருக்கா? என்ன இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்துட்டு எங்க இருக்குலையா?
பஸ் ஸ்டாப் இருக்கும். மொதல் பஸ் ஸ்டாப்பு மூலக்கருப்பட்டி பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்கும்.
எங்க இருக்குலையா?
மூலக்கருப்பட்டி பஸ் ஸ்டாப் போகிறது
அண்ணே
சரி சரி.
இந்த சைடு
இங்கிருந்து போறீங்க இல்லண்ணே,
ஆ
இந்த
இது போத பஸ் ஸ்டாண்டு.
ஆ ஆ.
இங்கே போகிற ரைட் சைடில் இருக்கும் ரோடு. அப்படியே திரும்பி பஸ் ஸ்டாப் போட்டு ரோடு தெரியும்.
எத்தனை கிலோமீட்ரு?
இல்லைன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரும்.
மூணு கிலோமீட்டர்.
அதுக்கு அடையாளம் அனுப்புல.
ரோடு போன அந்த ரைட் சைடில் பஸ் ஸ்டாப் இருக்குது, கட்டியிருக்காங்க.
ஆ ஆ
அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி அப்படியே நேராக வ கிழக்கு மாமா ரோடு போகுது, தார் ரோடு, புது ரோடு.
சரிண்ணா. எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள்.
சரி சரி.
காடு, மலை, கடல் என்று இந்த மண் பரப்பு முழுவதும் வந்து பயணம் வந்து செஞ்சு அங்க இருக்கக்கூடிய வெளிவராத வந்து மர்மங்களையும் வரலாற்றையும் சிறப்புகளையும் வந்து கொண்டு வருவதாங்க நம்ம சேனலோட வந்து நோக்கம். ஸோ அந்த வரிசையில தாங்க நம்ம சேனல் வந்து பயணம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து இன்று நம்ம வந்து virudhunagar மாவட்டத்துல thiruchuzhi க்கு வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல தாங்க வந்திருக்கிறோம். இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா பல சிறப்புகளுக்கு வந்து சொந்தமான ஒரு ஊர் தாங்க. பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் முட்புதர்களாக பூராமே வந்து வீடுகள் எல்லாமே வந்து சிதிலமடைஞ்சு வந்து காணப்படுதுங்க. இதுங்க இந்த ஊர்ல வந்து என்ன வந்து நடந்துச்சு, எதனால வந்து இந்த ஊரை விட்டு மக்கள் வந்து காலியாகி வந்து போனாங்க, இப்போதைக்கு ஏன் வந்து இந்த ஊர் வந்து இந்த மாதிரியான ஒரு கவலைக்கிடமாக வந்து இருக்குது, இப்படி வந்து வெறும் முட்புதர்களாக நிரம்பி இந்த ஊரே வந்து வழிகிறதுக்கு வந்து காரணம் என்ன பண்றது வந்து பல விஷயங்கள் தாங்க இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்க மக்களே. வாங்க வீடியோ கிளப்பலாம். கனத்த இதயத்தோட தாங்க இந்த ஊருக்குள்ளே வந்து வரணும். ஏன்னா இந்த ஊர் முழுவதுமே வந்து செடி கொடிகள்னாலும் வேலிகள்னாலும் ஆக்கிரமிக்கப்பட்டு பல வீடுகள் வந்து இருந்த இடமே வந்து தெரியாம தரமட்டமா தாங்க வந்து தெரியும். இந்த வீடுகளை கட்டும் போது எவ்வளவு ஆசை ஆசையா எவ்வளவு கனவுகளோட வந்து இந்த வீடுகளை வந்து கட்டியிருப்பாங்க, எவ்வளவு குழந்தைகளோட கொலுசு சத்தம், எவ்வளவு குழந்தைகளோட வந்து சிரிப்பு சத்தம்னு சொல்லிட்டு வந்து இந்த ஊர் முழுக்க வந்து கேட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு காக்கா குருவி சத்தம் கூட வந்து இல்லாம ஒரு மயான அமைதியோட ஒரு காடு போல வந்து காட்சியளிக்கிற அந்த ஊரை வந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளவு வருத்தமா வந்து இருக்குங்க. இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய பலரும் ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பிறந்த ஊரை வந்து சொர்க்கம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில வந்து அவங்களுக்கு வந்து பிரிக்க முடியாத ஒரு சென்டிமெண்டல் டச்சா, உணர்வு பூர்வமா, ஆத்மார்த்தமான, இன்னும் சில பேர்ட்டெல்லாம் வந்து கேட்டா வந்து ரொம்ப வந்து எமோஷனல் வந்து ஆயிடுவாங்க. ஸோ வந்து அந்த அளவுக்கு வந்து சொந்த ஊரை வந்து விட்டு கொடுக்கவே வந்து மாட்டாங்க. thiruchuzhi க்கு பக்கத்துல kuchampatti என்கிற ஒரு ஊர்ல ஒரே ஒரு தம்பதியினர் மட்டும் வந்து பல வருஷமா வந்து இந்த ஊர்ல யாருமே இல்லாம வந்து ஒரே ஒரு வீடாக தன்னந்தனியா வந்து வாழ்ந்துட்டு வந்து வராங்க. நம்ம ஊர் வந்து இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு என்ன வந்து காரணம்?
காரணம் என்னன்னா கொள்ளையடிச்சாங்க.
கொள்ளையடிச்சாங்களா?
இந்த ஊரில் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க.
யாரு?
சுக்கல் நத்தம் ஆம நத்தம் இருக்காங்க. ரெட்டியார் தான். ஒன்றுக்கு ஒன்று விரோதத்தில் போட்டியில் செஞ்சுட்டு போயிட்டாங்க.
எப்போது நடந்தது?
அது எப்போவோ எனக்கு முதல்ல அது இப்போ நூறு வருஷம் ஆகும் அது நடந்து.
ஓ.
இப்போ இல்லை, அது நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம். ஆ, சரி சரி.
நான்லாம் சின்ன பிள்ளை அப்போல்லாம் பையன், அப்போ நடந்தது.
ஓ. ம்.
அதுக்கு பின்னாடி நாங்கள் இங்கே தான் இருக்கோம். அப்போ அப்பா பாட்டையா தாத்தா அவங்கெல்லாம் இந்த ஊர்லேயே அவங்க இருந்தாங்க. குதிரை மானு குதிரை ஏழு பத்து ஜோடி மாடு வச்சு விவசாயம் பண்ணாங்க. எல்லாம் அவங்கெல்லாம் போய் காலமாயிட்டாங்க. இப்போ யாரும் இல்லை. இல்லாமல் இருக்கிறதுனால நான் மாத்திரம் இந்த ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன். இல்லைன்னா நான் மெட்ராஸுக்கு போகலாம், இல்லைன்னா மதுரைக்கு போகலாம். பிள்ளைகளாம் வர சொல்லுதுங்க, நான் தான் போகிறதில்ல, வேணான்னு இருந்துக்கிட்டேன். ஏதோ மக்களுக்கு வந்தால் இந்த நிவாரணம் பண்ணிக்கிட்டு இந்த முடியாதவங்க வர்றாங்கல்ல அவங்களுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கேன்.
ம்.
மக்கள் தொண்டு மாதிரி
ம்.
மக்கள் தொண்டு மாதிரி தான் செய்கிறேன்.
ம்.
ம்
இந்த வைத்தியம் நீங்க வந்து எப்பயில இருந்து வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
மூணு தலைமுறையாக பார்க்குறோம்.
ஓ.
அப்பா பெற்றவர், அவங்க அப்பா, எங்கள் அப்பா, நான்.
ம்.
வைத்தியம்னா ராஜ வைத்தியம், சாதாரண வைத்தியம் இல்லை.
ம்.
நவபாசான மருந்து பூரா எனக்கு கட்டுப்பட்டது. நான் எல்லாம் செய்வேன்.
ஓ.
ம முருகனுடைய சிலை இருக்குல்ல, நவபாசான சிலை, அந்தோட பாகத்தை நான் செய்கிறேன்.
ஆமா. பழனியில. ம்.
நவபாசானம் ஒம்பது பாசானம் சேர்த்து மருந்து இப்பவும் செஞ்சு வச்சுருக்கேன். இதைத்தான் வர்றவங்களுக்கு இந்த விஷக்கடி, பாம்பு கடி, மூலம், பவுந்தரம் இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் அதை வச்சு தான் கொடுக்குறேன்.
ம். ம்.
ம்
இப்ப உங்களை தேடி மக்கள் வந்து வராங்க இங்க.
ம் வர்ற kuchampatti தான் புதூர், இந்த ஊர் தான் தாய் கிராமம்.
ம். ம்.
இதை வச்சு மூணு ஊர், அஞ்சு ஊர்.
என்னென்ன ஊரு?
கருமங்குளம், முச்சிகுளம், புதூர், kuchampatti, உடையார்ந்தல், அஞ்சு ஊர் இந்த ஊருக்கு கட்டுப்பட்டது.
ம். ம்.
பஞ்சாயத்து போர்டு இந்த ஊர் தான்.
இந்த ஊரு தான்.
ம்
இப்போ இந்த ஊர்ல மட்டும்தான் இப்போ வந்து ஆள் வந்து இல்லை, சுத்தி இருக்கிற எல்லா ஊர்களையும் ஆள் இருக்காங்க இல்லையா?
எல்லா ஊரில் இருக்காங்க. இந்த ஊரில் ஆள் இல்லை. இந்த ஊரில் என்ன இருக்குது சாப்பிட்றதுக்கு? எதுவுமே கிடையாது. நூறு நாள் வேலைக்கு போகிறது கூட அது ஒரு ஆள் தான் போகுது,
ம்.
வேறு வழி இல்லை. இல்லை.
ம்.
ம் என்னத்தையும் அது போகுது, அது என்னத்தையோ கிடைக்கிறது சாப்பிட்டுக்கிட்டு நானும் இந்த ஊரில் நானும் அம்மாவும் இருந்து காலத்தை தள்ளுறோம்.
சரி.
எங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடையாது. கலெக்டர் வந்து பார்த்தாரு, வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து கட்டி கொடுத்தாரு. இப்போ வந்து கஷ்டப்படுறேன்.
ம்.
ஆனால் யாரும் வந்து நமக்கு எந்த உதவியும் கிடையாது. கட்டக்கூடாதுன்னா ஒத்த வீடாக இருக்குல்ல, நீ மாத்திரம் எப்படி உனக்கு வீடு வரும், எங்களுக்கெல்லாம் வீடு வரல இல்லை, அதனால் நான் உங்களை கட்ட விட மாட்டேன்னாரு. அது கலெக்டர் சொல்லிட்டார். அவர் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கார், அதனால குடும்பத்தோடு இதை விட்டு போகாமல் இருக்கார். அதனால அவருக்கு நான் வீடு கொடுக்கேன். இந்த ஊரில் இவனும் இருக்கக்கூடாதுன்னு தான் இப்போவும் இப்போவும் எவ்வளோ என்னமோ ஆக்கிரமிப்பு பண்ணத்தான் செய்கிறாங்க.
ஓ!
இந்த ஊரில் இருக்க விடாமல் நான் போகலை. ஏதாவது ரொம்ப பிரச்சனை பண்ணால் அவர்கிட்ட போயிடுவேன், கலெக்டர்கிட்ட. ஏன்னா நிறைய எதிர்ப்பு நிறைய இருக்காங்க
இருக்காங்களா? ஆ.
இருக்காங்க. வந்து இந்த பொங்கலுக்கு வந்தால் ஆய் ஓயின்னு எல்லாம் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு இதெல்லாம் போடுவாங்க.
ம்.
என்ன செஞ்சு என்கிட்ட வந்தால் நான் போயிடுவேன்.
ம்.
இங்கே அவங்க பாட்டில் கத்துனா கத்திட்டு போகிறாங்கன்ட்டு நான் ஒன்றும் தேடுறதில்லை.
ம்.
நம்மளை வந்து இம்சப்படுத்தாங்கன்னா போயிடுவேன்.
கலெக்டர்ட்ட வந்து போயிருவீங்க இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக அவர் சொல்லிட்டு தான் போனார்.
ஆ.
உன்னை இம்சப்படுத்தினா போலீஸ் ஸ்டேஷனில் கேட்க மாட்டாங்க, நேராக என்கிட்ட வந்துடு, நான் நான் பேசிக்கிறேன் அவங்ககிட்ட அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்படித்தான் இருக்குது, அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. போட்டு போயிட்டாங்க. அப்போலோ ஆஸ்பத்திரியில் போயில பொழைச்சேன்.
ஏன்? எ எதுனா ஆ.
போட்டி தான், போட்டியில் தான் குத்தி போட்டு போனாங்க.
ம். இது எப்ப எப்பங்க?
ஆஸ் ஆ இப்போ நடந்து ஆறு மாதம் ஆகுது.
எப்ப எப்ப நடந்துச்சு இது? எதனால? ஓ! சரி, சரி.
வீடு கட்ட கட்டாதிக்கு முதல்ல நடந்தது. அதுக்கு முன்னாடியே வீடு கட்டினது.
இப்ப காலையில வந்து எந்திரிச்சீங்கன்னா, அந்த ஊர்ல வந்து ஆளே இல்ல. உங்களுக்கு வந்து எப்படி வந்து பொழுது வந்து ஸ்டார்ட் ஆகும் காலையில? எப்படி ஆரம்பிப்பீங்க?
அதோட ஆண்டவன் செயல். இந்த ஆத்தா இருக்குல்ல மாரியம்மன், அதோட இது வேற ஒன்றும் இல்லை, எந்த வருமானமும் இல்லை. இந்த உட்காந்துக்கிட்டு இருக்கேன்ல, வேணும் இந்த வண்டியை கொண்டுகிட்டு போய் thiruchuzhi யில் வேணுங்கிற ஜாமான் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருப்போம்.
எத்தன வருஷத்துக்கு முன்னுக்கே மக்கள் வந்து காலி பண்ணிட்டு வந்து போனாங்க? இந்த வீடுகள்லாம் இப்போ இங்க எங்கேயோ வந்து இருக்குது இல்ல?
அது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும்.
அறுபது வருஷத்துக்கு முன்னுக்கா?
ம்
இப்போ உங்களுக்கு வயசு வந்து
எனக்கு எண்பது வயசு ஆகுது.
வயசாகுது. அப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும்போது.
இருபத்தஞ்சி இருபது வயசு இருக்கும்போது ஊர் ஆறு நிறையா இருந்தாங்க.
சரி.
அதுக்கு பின்னாடி எல்லாம் குறைஞ்சிருச்சு.
ம்.
அங்கிட்டு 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 பொழைக்க போயிட்டாங்க.
ம்.
இந்த ஊரில் வருமானம் இல்லைல்ல, என்ன செய்யலாம்? எவனும் விவசாயம் பார்க்க மாட்டேறேன், உட்காந்துக்கிட்டே சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படின்னு அந்த ஊரில் எப்படி இருக்க முடியும் சொல்லு பார்ப்போம்.
இப்ப இந்த ஊர்ல இருக்கிறது ஒரே குடும்பம் தான்.
நான் தான் இருக்கேன், ஒரே குடும்பம் நான் தான்.
இருக்கு. இல்லையா?
ம் சரி, இந்த ஊரில் ஒத்தாளாக இருக்கார், கலெக்டர் கட்டி கொடுத்து யாருக்கும் தெரியாமல் இருக்காது, தெரிஞ்சதே இருக்கும், வரமாட்டாங்க.
ம். ரோடு போட்டதில் வழியே தான் முந்தா நாள் தான் வந்தார். இந்த ரோடை பார்த்துட்டு தான் போகிறாரு. எந்த இருக்கிற ஊர் தெரியாதா? கலெக்டர் கட்டி கொடுத்த வீடு தெரியாதா? கலெக்டர் ஒரு இந்த ஊரில் ஒருத்தரோட ஒருத்தராக இருக்கார், தெரியாமையா இருக்கும்? எத்தனை பேர் சொல்கிறவன்? சும்மாப்பா, அதெல்லாம் சும்மாப்பா. ஃபார்மாலிட்டிக்கு தான் வருவாங்க. செத்த பிறகு வருவாங்க, செத்த பிறகு தூக்கும்போது வருவாங்க, அதுதான் செய்வாங்க.
பல வருடமாக கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டுமே வந்து இந்த ஊர்ல வந்து தங்கி இருக்கிறதுனால கலெக்டர் அவங்கனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து புதிதாக வந்து உங்களுக்கு வந்து வீடு வந்து கட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வீட்டை தாங்க இப்ப நீங்க வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க.
வா.
நீங்க எது வரை இங்க படிச்சிருக்கீங்க? அப்போ
படிப்பெல்லாம் கம்மி, அஞ்சு பழைய படிப்பு.
அப்போ
இப்போல்லாம் இல்லை.
இங்க இருந்தே படிச்சீங்களா? இந்த ஊர்ல இருந்தே படிச்சீங்களா?
இந்த பக்கத்து ஊரில் படித்தது, அஞ்சு வரைக்கும் படித்தது.
அஞ்சு.
அப்போ
அப்போ அம்மாவை கட்டிக்கிட்டீங்களா? அம்மா உங்க இந்த ஊருங்களா வேற?
அம்மா அம்மா வந்து இந்த ஊரில், அம்மா வந்து திருநெல்வேலி திருக்கரங்குடி. அம்மா திருநெல்வேலி திருக்கரங்குடி மெட்ராஸில் இருந்தவ பொண்ணு வார்த்தை எனக்கு கட்டி வச்சது.
இப்போ டிவி இதெல்லாம் இங்க வந்து இல்லை. இங்க இப்போ பொழுதுபோக்குக்கு வேற இங்க
செல்லு தான், செல்லைத்தான் பார்த்துக்கிடுவோம்.
இந்த ஊர்ல ரெண்டு கோவில் இருக்கு. ஒன்னு மாரியம்மன் கோவில், இன்னொன்னு வந்து பெருமாள் கோவில். பெருமாள் கோவிலை நம்ம போய் பார்க்கலாம். கோவில் இல்லாத ஊர்ல வந்து குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து கோவில் வந்து இருக்குது. ஆனா குடியிருக்கதே வந்து ஆள் வந்து இல்ல. இந்த மாரியம்மன் கோயிலை ஒட்டியே வந்து மந்தை வந்து இருக்குது. சில ஊர்கள்லாம் வந்து சாவடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த ஊர்ல வந்து ஆளே வந்து இல்லை அப்படின்றதுனால வந்து பைரவர் வந்து படுத்து வந்து தூங்குறாங்க. இந்த மாதிரி சோலார் லைட் வந்து அங்கங்க வந்து இருக்குதுங்க. ஒரு மூணு நாலு லைட் வந்து சோலார் லைட் வந்து இருக்குதுங்க. ஸோ வந்து அது போக வந்து இங்கே வந்து அடி பைப் வந்து இருக்குது. இந்த அடி பைப்பில் வந்து தண்ணி வந்து வராதான். அதுக்கு பக்கத்தில் வந்து பெருமாள் கோயில் வந்து இருக்குது. இது வந்து அவங்களோட சாமி தான்.
அந்த இது இந்த செடியெல்லாம் வெட்டவும் அதில் கிடந்ததெல்லாம் முளைச்சி ஒரே வாக்கில் கிருஷ்ணன் ஏறி போச்சு.
இப்போ அதெல்லாம் வந்து அடுத்தவங்களோட இடம்.
அதார்த்த இடம், நம்ம இடம் கிடையாது.
நம்ம போய் சுத்தம் பண்ணவும் முடியாது.
இடம் இருந்து என்னய்யா செய்ய, ஆள் வந்து இருக்க மாட்டாங்க. குதிரை மாட்டு வண்டி இது பெரிய ஜமீன் மாதிரி அந்த அஞ்சு ஊர் கிராமமும் இந்த ஊருக்கு வந்து வேலை கேட்டுட்டு போவாங்க. அப்படி இருந்த ஊர் இது. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, அனாதையாக இருக்கும். ஜமீனாக இருந்தவங்க இன்றைக்கி அனாதை ஜமீனாக போகணும். ம்
அப்படி வாழ்ந்துட்டு
வாழ்ந்துட்டேன்னா எ எதை எவ்வளோ எதை எதை என்ன செய்வீங்க? ஒரு சின்ன பிரச்சனைனால தான் இந்த ஊரையே கொள்ளையடிச்சது.
என்ன பிரச்சனைங்க?
ஆமாம், ஒரு சின்ன பிரச்சனைனால இந்த ஊரையே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அடித்தா அந்த ஊர் அதிலேருந்து அந்த ஊர் அரண்டு போச்சு. ம்.
ஜமீனாக இருந்து என்ன பண்ண? ஜமீன் என்ன கஞ்சியாக ஊற்றுது? அது இல்லை. இந்த காலத்தில் ஜமீனாக இருந்தால் இப்போ எந்த ஜமீனை போய் எந்த ஜமீனில் போய் இருக்கிறது? அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் போச்சு. அன்னைக்கு ஒரு வீட்டில் பத்து சோடி மாடு இருக்கும், ஆயிரம் மாடு இருக்கும், ஆயிரம் கடை இருக்கும், ஆயிரம் இது இருந்தது. அதான் அஞ்சு பத்து ஒரு கிராமக்காரங்க இங்கே தான் வருவாங்க. இங்கே வந்து வேலை கட்டு வேலைக்கு போவாங்க. அப்படி இருந்த ஊர் இன்னைக்கு பார்த்தியா எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் வாழ்வும் தாழ்வும் மனுஷன் இல்லை, அதெல்லாம் அவனோட செயல். ம்.
நம்ம பிறந்த ஊருக்கு நம்ம செய்யக்கூடிய வந்து பெருமைன்னா வந்து என்னதான் வந்து கடல் கடந்து வந்து வேலைகள்னு சொல்லி வந்து போனாலும் இறுதி காலம் வர நம்ம பிறந்த ஊர்ல நம்ம வந்து வாழணும் அப்படின்றதாங்க. இந்த ஊரை விட்டு வெளியில வரும்போது மனசு ரொம்பவுமே வந்து கணக்குது. பட்டினத்தாரோட ஒரு பாடல் வரி தான் எனக்கு ஞாபகம் வந்து வருது. நீயே உனக்கு சொந்தம் இல்லை, எதற்கு இந்த ஆடம்பரம் ஆர்ப்பாட்டம்? பெற்றோர் வைத்த பெயரும் பிணமென மாறுது, விரும்பி அணிந்த துணியோ கந்தல் என மாறுது. இந்த பூமி நீ தங்கி செல்லும் இடம் தானே, நீ ஒரு வழிப்போக்கன் தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள வந்து தோணுதுங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி மக்களே.